ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மூணே முக்கால் சென்டில் நமக்கு லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தரமான ஒரு வீடு வந்து தான் விற்பனை வந்துருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் ரேட் ரொம்ப ரீசனபுளாக இருக்கிற மாதிரி வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம ஆப்டாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு ஒரு ஆஃபரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு தரமான பில்டு குவாலிட்டிலையும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை டூ பிஹெச்கே வித் கார் பார்க்கிங்கோட இந்த வீடு கொண்டு வந்திருக்குங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணே முக்கால் சென்ட் அப்படி அளவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான லோ பட்ஜெட்டில் போகிற வீடியோ உங்களுக்கு கூட ஒரு விஷயம் சரிங்க. நமக்கு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் சென்ட்டில் ஆயிரத்தி ஐம்பது square feet built up area plan பண்ணி வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியோட தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு பண்ணி வந்துருங்க. கோயம்புத்தூர் இந்த இடம் எக்ஸாக்ட் எங்கே அமைச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு குமரன்குன்றம் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைச்சிருக்கு. நமக்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. பதினொன்றுக்கு இருபத்தி மூ ஆறரைங்கிற டைமென்ஷனில் நமக்கு பெரிய கார் நிப்பாட்டி ஒரு நாலஞ்சு பைக் நிப்பாட்டுறதுக்கு இருக்குது. ஜலமூல தண்ணி தொட்டி பண்ணு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு பார்க்கிங் வால்டைல்ஸ் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. அவுட்டரில் அவுட்டர் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி வர காம்பவுண்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. பில்லரை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து நமக்கு மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் நல்லா ஒரு பெரிய விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த இஷ்யூ கிடையாதுங்க. ரெண்டு விண்டோஸ் நல்லா பெரிய பெரிய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அக்கனி மூலையில் நமக்கு கிச்சன் அண்ட் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டுக்கு பதினேழுங்கிற சைஸில் நமக்கு பெரிய ஒரு டைனிங் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ போதுமான அளவுக்கு நமக்கு விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுக்கு நாலுங்கிற சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணே முக்கால் சென்ட் இடத்துல நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐம்பது square feet build up plan பண்ணி சூப்பராக வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மெயின் வச்சு ட்ரைனேஜ் வசதியோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மொத்த விலை ஐம்பத்தேழு லட்ச ரூபாய்க்கு சான்ஸே கிடையாதுங்க. தீபாவளி ஆஃபராக நமக்கு ஐம்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டு ஒரு இந்த வீடியோ நமக்கு தேவைப்படலாங்க.